ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் தமிழே நின் கருணை நிதி வேண்டும். தமிழ் அன்னையே உன்னை நான் மறவாதிருக்க வேண்டும். அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கு தமிழே தாயுள்ளமே. அன்பு கூட்டி அக்கறை காட்டும் ஆசிரிய பெருமக்களே, இன்று சின்னஞ்சிறு மொட்டாய் நாளை ஆலமரத்து வித்தாய் இந்தியாவின் சொத்தாய் உருவெடுக்க காத்திருக்கும் நாளைய நாயகர்களே, எம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. வெள்ளி பனிமலையில் மீது உலவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். நம் பாரத தேசத்தின் அடையாளத்தினை பிரதிபலிக்கும் பல்வேறு வகையான தேசிய சின்னங்களை வெவ்வேறு காலகட்டங்களில் நமது தேசமானது தேர்ந்தெடுத்துள்ளது. இந்தியாவில் உள்ள தேசிய சின்னங்கள் அதன் சமூக கலாச்சார உள்ளடக்கங்களின் வளமான பாரம்பரியத்தை சித்தரிக்கின்றன. இவை உலகின் பல பகுதிகளுடன் ஒப்பிடும்போது இந்திய துணைக்கண்டத்திற்கு தனித்துவமானதாக உள்ளது. இந்திய தேசிய சின்னங்கள் முழு தேசத்தின் கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலமாக அதன் பெருமை மற்றும் கௌரவத்தை எடுத்து காட்டுகின்றன. பதினேழு தேசிய சின்னங்கள் இந்தியாவில் உள்ளன. இந்த சின்னங்கள் நாட்டின் வளம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை எடுத்துரைக்கின்றன. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை குறிக்கும் காவி நிறமும், அமைதியை குறிக்கும் வெள்ளை நிறமும், பசுமையையும் செழிப்பையும் குறிக்கும் பச்சை நிறமும், இவற்றின் நடுவில் தர்மத்தின் சட்டத்தினை குறிக்கும் அசோக சக்கரமும் இடம்பெற்ற மூவர்ண தேசிய கொடி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் மற்றும் பனிரெண்டு மாதங்கள் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாகா நாட்காட்டி தேசிய நாட்காட்டியாகவும், ராஜநாகம் இந்தியாவின் தேசிய ஊர்வனவாகவும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உதயகுமார் தர்மலிங்கம் என்பவரால் தேவநாகரி மெய்யெழுத்திலிருந்து ஓர் எழுத்தை வடிவமைத்து அது இந்திய ரூபாயின் சின்னமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய யானை இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்காகவும், ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இந்தியாவின் புலிகளின் எண்ணிக்கையை காப்பாற்றும் திட்டமான ப்ராஜெக்ட் டைகர் தொடங்கப்பட்ட அதே ஆண்டில் வங்காள புலி இந்தியாவின் தேசிய விலங்காக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கிலோமீட்டர் நீளமும் மலை சமவெளிகள் மற்றும் பள்ளத்தாக்குகளிலும் பரவியுள்ள இந்தியாவின் மிக நீளமான நதியான கங்கை இந்தியாவின் தேசிய நதியாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இந்திய கலாச்சாரம் பாரம்பரியத்தின் அடிப்படை அம்சம் நேர்த்தி, அழகு அத்தனையும் எடுத்துக்காட்டும் மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவின் தேசிய பறவையாக இந்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்டது. உறுதியை எடுத்துக்காட்டும் ஆலமரம் இந்தியாவின் தேசிய மரமாகவும் சமஸ்கிருதத்தில் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் இயற்றப்பட்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சுதந்திர இந்தியாவின் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வந்தே மாதரம் இந்தியாவின் தேசிய பாடலாகவும் உள்ளது. ரவீந்திரநாத் தாகூரால் பெங்காலியில் எழுதப்பட்டு பின்னர் இந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனகணமன இந்தியாவின் தேசிய கீதமாக மாறியது. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு கங்கை நதி டால்பின். குறைந்த வளங்களை பயன்படுத்தி நாட்டின் எல்லா இடங்களிலும் செழித்து வளரக்கூடிய பூசணி இந்தியாவின் தேசிய காய்கறியாகவும், பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மாம்பழம் இந்தியாவின் தேசிய பழமாகவும் உள்ளது. புராணங்களில் கல்வி மற்றும் கற்றலின் தெய்வமாக வணங்கப்படும் சரஸ்வதி தேவி அமர்ந்து ஆசி வழங்கும் தாமரை மலர் இந்தியாவின் தேசிய மலராகவும் உள்ளது. கீழ்நீர் மேல்நீர் என்று இரு நீர்வளமும் அதிக வளம் வாய்ந்த மலைகளும் ஆறுகளும் வலிமையான அரண்களும் ஒரு நாட்டிற்கு வேண்டிய உறுப்புகளாம் என்பதை திருவள்ளுவர் இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு என்று கூறுகிறார். இதற்கு எம் தேசிய சின்னங்களும் ஒரு உதாரணம். இன்னுயிர் தந்தெம்மை ஈன்று வளர்த்தருள் ஈந்ததும் இந்நாடே, எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்ததும் இந்நாடே, அவர் கன்னியராகி நிலவினில் ஆடி கழித்ததும் இந்நாடே, தங்கள் பொன்னுடல் இன்புற நீர் விளையாடியில் போந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று கரம் கூப்பி வணங்கக்கூடிய என் தாய் திருநாட்டின் தேசிய சின்னங்கள் என்றைக்கும் அதன் புகழ்பாடும். உண்மை மட்டுமே சரியானது, அதன் உயர்வே என்றும் வரமாவது. பொய்யின் இன்பம் கீழானது, நேர்மையின் வழியே முறையானது. மாற்றம் ஒன்றே நிலையானது, அதை ஏற்றால் வாழ்க்கை சுகமானது. வீழ்ச்சியும் வாழ்வில் உயர்வானது, வீழ்கின்ற அருவியே மேலானது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். வாய்மையே நம் பழக்கம், அதனால் வாழ்க்கையே இனிக்கும். முடிவில் வணங்குவதே நல்ல பழக்கம். வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.